டயர்டா இருக்கு, பேசுங்க சிவா. ஒரு வாரத்தை கூட பேசவே இல்லையா?
நன்றின்னு ஒரு வார்த்தை, வேற ஒண்ணும் இல்ல, நன்றின்னு ஒரு வார்த்தை.
சரி, நம்மளுடைய சங்க வளர்ச்சியை பத்தி, சங்கத்தினுடைய டெவலப்மெண்ட்ஸை பத்தி திரு சங்க தலைவர் திரு ரவிராஜன் பேசுவார். வாங்க, சங்கத்தினுடைய செயல்பாடுகள்.
அனைவருக்கும் வணக்கம். சக்தி சாருக்கு என்னை பேச வைக்கிறேன்னு முடிவு பண்ணி என் பேரை இழுத்து விட்டாரு.
சக்தி சார் இல்லம்மா,
அதாவது பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷன் நார்மலாக நம்ம நாடி வர்றவங்க என்ன ப்ரொஃபஷன் வந்து ரொம்ப லைக் பண்ணி போகணும்னு நினைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஐடியா இருக்கா உங்களுக்கு? நம்ம குழந்தைய டாக்டர் ஆக்கி பார்க்கணும்னு நினைக்கிறது முதல்ல விருப்பப்படுவாங்க ஒவ்வொரு தந்தையும் தாயும். ஸோ இந்த ஜாதகத்துல வந்து எந்த நிலைகள் கிரக நிலைகள் இருந்தால் டாக்டர் ஆக முடியும்னு ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருக்கா? ரொம்ப சிம்பிள்.
சூரியன் செவ்வாய் வலுத்திருக்கணும். ராகு
நல்லது.
குருவினுடைய பார்வை இருக்கணும். மெயினா லக்னாதிபதி வலுவாக
சரி, வேற யாராவது சரி சம்மந்தப்படணும். சரி சரி, வேற யாராவது? வேற நெருங்கிட்டீங்க. ஓகே,
ரெண்டாம் வீடு கெட்டு இருந்தா
ரொம்ப சிம்பிளான ஒரு பாயிண்ட் பாருங்க.
செவ்வாய் கேது சம்மந்தம்.
செவ்வாய்க்கு எது சம்பந்தப்பட்டாலுமா? ஓகே, அது ஓகே கரெக்ட், அதுவும் எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு பாயிண்ட் பாருங்க. யாராவது டாக்டர் இருந்தாங்கன்னா அவங்க ஜாதகத்தை வாங்கி பாருங்க, தெரியும். ஒளிர் கிரகங்கள் கெட்டு இருக்கும். என்ன அது ஒளிர் கிரகங்கள்னா என்ன? சூரிய சந்திரர்கள். சூரிய சந்திரர்கள் கண்டிப்பாக கெட்டிருக்கும். இது ஒரு வேலிடான பாயிண்ட், எடுத்து பாருங்க. ஒளிர் கிரகங்கள் கெட்டு இருந்தால் டாக்டர் ஆவார் ஜாதகர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, வேற என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்கு? இத ஒரு ஒரு கவிதையாவே நம்ம ஒரு கிறுக்கி இருக்கோம் பாருங்க. பராசர முனி என்ன சொல்றாரு பாருங்க. பராசரரின் கூற்றுப்படி உயர்கல்வி ஸ்தானமோ உத்தியோகஸ்தானமோ ரோகஸ்தானத்தோடோ விரயஸ்தானத்தோடோ சம்பந்தம் பெற்றால் ஜாதகர் டாக்டர். அதாவது பராசரர் என்ன சொல்றாருன்னா, உயர்கல்வி ஸ்தானம்ன்றது எது? 4 வந்து பேசிக், உயர்கல்வின்றது 5. இந்த 5ம் 10ஆம் இடம் உத்தியோகம். இந்த 5ம் 10ம் வந்து 6 12ஓட சம்பந்தப்படணும். பட்டா டாக்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்ல கிடையாது, பராசர் சொல்றாரு. அடுத்த பாயிண்ட் பாருங்க. இன்னொரு குருன்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? யார் சொன்னது? யாரோ குருன்னு சொன்னாங்களே, சொல்லுங்க.
பராசர காலத்துல ஆயுர்வேதிக் தானே சார் மெடிக்கல் சயின்ஸ்
என்ன டாக்டர் பத்தி பேசிட்டு இருக்கேன், எந்த டாக்டர் சொல்லலையே.
டாக்டர்னாலே வந்து எம்பிபிஎஸ்.
அடடே. அடுத்து பாருங்க, யாரோ குருன்னு சொன்னீங்க, குரு பார்வை இருக்கணும் இல்லைங்களா?
நான் ஒரு ஜாதகம் அனுப்புறேன் சார். நான் இங்க பாருங்க.
சரிங்க, அதாவது குரு பார்வை இருக்கணும் அப்படின்னு தான் டாக்டர் ஆகலாம். நீங்க எதுக்கு இருக்கணும் அப்படின்றது இருக்கு இல்லையா? குரு பார்க்க கோடி நன்மை தான், அதுல ஒன்றும் டவுட்டே கிடையாது. ஜோதிடத்துல என்ன சொல்றாங்க பாருங்க, குரு பார்க்க கோடி புண்ணியமாம், ராசியிலோ அம்சத்திலோ தசாம்ச சக்கரத்திலோ லக்னத்தையோ ஐந்தையோ தொழில் ஸ்தானத்தையோ குரு பார்த்தாலும் குரு நின்றாலும் இதய துடிப்பினை இயம்பும் டாக்டராமே.
கார்டியாலஜிஸ்ட். இவர் கேட்டார் பாருங்க, இப்ப இவரு பராசர் சொன்னது ஆயுர்வேதம் தான், நீங்க வந்து இப்போ இங்கிலீஷை பத்தி ஒன்றும் வாயை திறக்கலையே அப்படின்னாரு. ஸோ கார்டியாலஜிஸ்ட், இதய அறுவை நிபுணர் ஆகணும்னா என்ன, அதுக்கான இது என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா ராசி சக்கரம் இது தெரியும் உங்களுக்கு, அம்ச சக்கரம் அதுவும் தெரியும், தசாம்ச சக்கரம் D10 சார்ட்னு சொல்லுவோம். இந்த 3 சார்ட்ல பூர்வ புண்ணியத்தையோ அல்லது உத்தியோகஸ்தானத்தையோ இந்த குரு பார்க்கணும், அல்லது அந்த இடத்துல குரு நிக்கணும். ராசி, நவாம்சம், தொழில், அதாவது தொழில் ஸ்தானத்தை, தொழிலை குறிக்கக்கூடிய D10 சார்ட்னு சொல்லுவோம், அந்த தசாம்ச சக்கரம். இந்த 3 சக்கரத்துல ஏதோ ஒரு சக்கரத்துல 5லயோ 10லயோ குரு நின்னாலும் சரி, குரு பார்த்தாலும் சரி, கார்டியாலஜிஸ்ட் டாக்டரா ஆவாரு அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஒளிர் கிரகங்கள் கெட்டே இருந்தாலும் ஜாதகர் ஆவார் சூப்பர் டாக்டர். ஒளிர் இப்பதான் நம்ம சொன்னோம் இல்லையா, எடுத்த உடனே ஒளிர் கிரகங்கள் என்ன, சூரிய சந்திரர்கள். அந்த சூரிய சந்திரர்கள் எந்த, அதாவது ஜாதகத்துல கெட்டு போயிருந்தா கூட வாய்ப்புகள் நமக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ராசி சக்கரத்தின் சுகமும் பூர்வமும் பாழ்பட்டு இருந்தாலும் இரத்த கொதிப்பினை ஆய்ந்து சொல்லும் டாக்டர் ஆவாராமே. ராசியில வந்து சுகஸ்தானம் அதாவது 4, பூர்வம் 5, இந்த 4 5 கெட்டு போயிருக்கணும். சுகஸ்தானமும் பூர்வ புண்ணியஸ்தானமும் யாரு கெட்டு போயிருக்கோ நல்லா கவனிச்சு பாருங்க. அப்ப ஒன்னா நீங்க அதை அனலைஸ் பண்ணி பாத்தீங்கன்னா, ஆக நம்ம முதல்ல சொன்னோம் 6 8 சம்பந்தம். அப்புறம் பாத்தீங்கன்னா ஒளிர் கிரகங்கள், ஒளிர் கிரகங்கள் எல்லாம் வந்து நமக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லுவோம். சோ டாக்டர் ஆவதுக்கான அமைப்பு ஏன் இதெல்லாம் இது மாதிரிலாம் இப்படி இது சுகமும் சுகஸ்தானம் பூர்வ புண்ணியம் கெட்டு போயிருந்தா அவர் டாக்டர்னு சொல்றோம். ஸோ இப்படி பார்த்துட்டே வந்தீங்கன்னா ஒண்ணு நல்லா தெரியும், அடிப்படையில இது பின்னாடி ஒரு அமைப்பு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அவன் டாக்டர்னா அவன் வீட்டுல உட்காந்துட்டு இருக்க முடியாது. சேவைக்கு போறான் பொழுது குடும்பத்தை கவனிக்கக்கூடிய அமைப்பு கிடையாது. சோ அப்படி இருக்கிறதுனால தான் அவன் டாக்டர் ஆக முடியும்.
இந்த டாக்டர் ஆகிறதுக்கு ஒரு எக்ஸாம் ஒன்று எழுதுறோம். இப்போ நீட் எக்ஸாம் சொல்லி. ஸோ நீட் எக்ஸாம்ல வந்து நம்மள பார்க்க வராங்க ஜோசியம், டாக்டர் ஆகிடு வரா, அப்போ நீட் எழுதியிருக்காரு. நம்ம ஜோசியக்காரர் நம்ம கேட்குறாங்க, நம்ம அதுக்கு என்ன பதில் சொல்றோம்? நீட் எக்ஸாம் வந்து இப்போ எழுதியிருக்கா, அப்படி இவருக்கு எப்படி நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணி சீட்டு கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டாங்கன்னா அடிச்சு சொல்லலாம். அதுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு பாருங்க. பஞ்சமஸ்தானத்தின் தசையோ புத்தியோ நடந்து வருகையில் ஸ்டெத்தை பிடிக்கும் படிப்பு நிச்சயம். ஐந்தாம் அதாவது பஞ்சமஸ்தானத்தின் தசை, ஐந்தாம் இடத்தோட தசை தசா புத்தி நடக்குதான்னு பாருங்க. அவர் அந்த நீட் எழுதிட்டு வர்றச்சு அந்த ஐந்தாம் அதிபனோட திசை நடந்ததுன்னா கண்டிப்பா சொல்லலாம். அது இன்னும் நல்லா இருந்தா அந்த ஐந்தாம் அதிபன் அடிச்சு சொல்லலாம், கண்டிப்பா அந்த தம்பியோ இந்த அம்மாவோ பாஸ் பண்ணிட்டு கண்டிப்பா டாக்டர் ஆயிடுவான்னு அடிச்சு சொல்லலாம். இது ஒரு வேலிடா பாயிண்ட், அதையும் அப்படியே உள்ள வச்சுக்கோங்க. நீங்களா சொன்னீங்கம்மா செவ்வாய் கேதுவா? அதுவும் அது அந்த பாயிண்ட் வந்து யார் சொன்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா வராகமுனி சொன்னவர். வராகமுனி சொல்லியிருக்காரு. அது வராகரின் வார்த்தைகளில் சூரிய கிரகம் தனுசிலோ விருச்சிகத்திலோ நின்று இருந்தாலும் செவ்வாயோடோ சர்ப்பங்களோடோ சேர்ந்து கோணத்திலோ இருந்து விட்டாலும் அறுவையும் செய்யும் டாக்டர் ஆவார் ஜாதகர். நீங்க சொன்ன பாயிண்ட் வந்துருச்சுங்களா? இதை வந்து யார் சொல்லியிருக்காங்க? வராகமணி சொல்லியிருக்காரு. செவ்வாய் கேது, செவ்வாய் கேது மட்டும் கிடையாது, செவ்வாய் ராகு இருந்தாலும் அந்த இது இருக்கு அப்படின்னு தான் வராகமணி சொல்லியிருக்காரு. ஆமா, அதே போல பாத்தீங்கன்னா சூரியன் தனுசுலயோ அல்லது விருச்சிகத்துல இருந்தாலும் அந்த டாக்டர் ஆவதற்கான அமைப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் வராகர் சொல்லியிருக்காரு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஜெயமணி சூத்திரம், ஜெயமணி ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அதை புரியும், இல்லைன்னா உங்களுக்கு அது பிடிபடாது. ஜெயமணி ஜோதிடப்படி காரகாம்ச கிரகமாக புதன் இருந்தாலோ, காரகாம்ச கிரகத்தை புதன் பார்த்தாலோ, ஆத்மகார கிரகம் புதனோடு சம்பந்தம் பட்டாலும் டாக்டர் ஆவார் ஜாதகர். ஒண்ணும் கிடையாது. ஜெய்மினி ஜோதிடம் தனியா ஒண்ணு இருக்கு. அதுல வந்து காரகாம்சம் அப்படின்னா என்னன்னா ஆத்மகார கிரகம் நவாம்ச சக்கரத்துல எங்க இருக்கும்?
அந்த அதிபதி தான் காரகாம்ச கிரகம் நம்ம சொல்றோம். அந்த காரகாம்ச கிரகத்தை வந்து புதன் கிரகம் பார்க்கணும். பார்த்தாலும் டாக்டர் ஆவதற்கான அமைப்பு வந்து ஜாதகருக்கு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ ஆக இந்த நிலைகள் எல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு ஜாதகர் டாக்டர் ஆயிடலான்றது சொல்லி எனது இந்த சிற்றுரையை முடிக்கிறேன்.
நன்றி திரு ரவிராஜன். இத டாக்டரோட அமைப்புல சார் சொன்னதெல்லாம் கூட்டிங்க. கடைசியா நான் ஒண்ணு சொல்றேன், அது உங்க விருப்பப்பட்டா கூட்டிங்க. ஏன்னா அவர் சொன்ன பாயிண்ட் எல்லாம் கூட்டிங்க டாக்டர் ஆகிறதுக்கு. அப்புறம் ஒரே ஒரு சின்ன பாயிண்ட் ஒண்ணு, அது விருப்பப்பட்டா கூட்டிங்க. அது கூட்டினாதான் டாக்டரா ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இதெல்லாம் சொல்லிட்டு வந்த ஜாதகத்துல 2ஆம் இடமும் 12ஆம் இடமும் பாதிச்சிருக்கான்னு பாருங்க. பாதிச்சிருந்தா கண்டிப்பா டாக்டர் தான். 2ஆம் இடமோ 12ஆம் இடமோ பாதிச்சிருக்கணும் கம்பல்சரியா. பாதிச்சாதான் அவன் டாக்டர், இல்லைன்னா அவன் டாக்டர் கிடையாது கண்டிப்பா. என்னுடைய கான்செப்ட் இது. என்ன
குடும்பம் வந்து பாதிச்சிருந்தாங்க டாக்டர் வேலைக்கே வர முடியும்.
வாழ்த்துக்கள். குடும்பம் இல்லை 12
பன்னெண்டு கொடுக்கல, அது இல்ல, என்ஜாய்மெண்ட் இல்ல.
ஆமா, வாழ்த்துக்கள்.